தத்தங்கடதக தரகடதக தான் தத்த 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 தத்த. தக துடு தக திம்மி தக துடு தக திம்மி தக துடு தக திம்மி தாம் தாம் துடு தக திம்மி தாம் தாம் தக துடு தக திம்மி தாம் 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 துடு தக திம்மி தக துடு தக திம்மி தத்தங்கடதக தரகடதக தான் தத்தங்கடதக தரகடதக தான் தத்தி தங்கடதக தரகடதக தான். பத சரோஜக மூலகமே நம்பி வீர பத சரோஜக மூலகமே நம்பி வீர பாமகரிக ரி சபத ச ரி மம பத சரோஜக மூலகமே நம்பி வீர பத பமகரிக பமகரிக சரி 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 க நி சரி க ப பமகரி க பத ச ரி க பத ச சரி க பத ச பகரி க ப அகரி க பத ச ரோஜக மூலகமே நம்பி வீர ப பமரி க ஹரி சரி சகரி ச சனி பனி க ரி ம ம ப மரி கரி சரி சரி ம ப சரி ம ப ப சனி ப மரி கரி ச ரி ம ப நி ச ப நி ச ரி ரி நி ச ரி க கரி ச நி கரி க ச ரி நி ச ரி நி ச ப நி ச நி ச கரி ச நி ரி நி ப நி ப த நி ப ம ரி கரி கரி ச நி ப ரி ச நி ப ம ப த ச ரோஜக மூலகமே நம்பி வீர பத சாரோ. ஓ ஓ. ஒரு பதம் பாடல். வேலை.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர்.
துதிப்பவர் பங்கில் உறைபவர் அன்பர் திருஜம்பொன் அம்பலவாணனே அன்பர் திருஜம்பொன் அம்பலவாணனே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவ மணிமாலைகளாட
தருகிறதா தருகிறதா தருகிற தருகிற தருகிறதோ.
ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரபம் படம் பிடித்தாட ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரபம் படம் பிடித்தாட தேரணி கொன்றை மலர் துடையாட சிதம்பர தேராட ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரபம் படம் பிடித்தாட தேரணி கொன்றை மலர் துடையாட சிதம்பர தேராட பேரணி மேவிய தில்லை 3000 பேரணி மேவிய தில்லை 3000 மேல்மனம் பூஜித்து கொண்டு நின்றாட பேரணி மேவிய தில்லை 3000 மேல்மனம் பூஜித்து கொண்டு நின்றாட காரணி காலை எதிர்த்து நின்றாட
தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாம் தாம் தக்க தக்கிட்ட தாம் தாம்.
காரணி காலை எதிர்த்து நின்றாட கனகசபை தனிலே ஆட ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ, ஆயிரம் வேண்டாமோ, ஆயிரம்
தாம் தாம் கிடதர் கிடதர் கிடதாம் தாம் கிடதர் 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 தாம் கிடதர் கிடதர் தாம் கிடதர் கிடதாம் கிடதர் கிடதாம் கிடதர் கிடதாம் கிடதர் தாம் கிடதர் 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 தாம் கிடதர் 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 தாம் கிடதர் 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 கிடதோ தாம் கிடதர் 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 தாம் கிடதர் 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 தாம் கிடதர் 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 தருகிறதோ தாம் கிடதர் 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 தாம் கிடதர் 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 தாம் கிடதர் தருகிறதம் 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 தரகிடதம் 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 ஓம் ஓம் தரகிடதம் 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 ஓம். மாமி வர்றாங்களா? ஹலோ. அழகான பெண் குழந்தை, 15 வயது 12 வயது இருக்கலாம். மேடை மேலே உட்கார வைத்து, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அதனால அவர்களை மேடை மேல் அன்போடு அழைக்கின்றோம். யார் வர்றாங்க வாங்க. மாடி அந்த குழந்தைக்கு மாலை போட்டு மரியாதை செய்ய இருக்கின்றது. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு, மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே பெண்ணே. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே.
மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே.
வேதாசிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே.
வேதாஸ்ரீக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே.
மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய்.
முத்தமிடுவாய் பெண்ணே. வேதாஸ்ரீக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே.
அட ஏமாத்துதா இந்த குழந்தைக்கு திருஷ்டி எல்லாமே போயிடும். மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே. மாலை போறப்ப எல்லாரும் நல்லா கரகோஷம் கை தட்டணும். கை தட்டுங்க.
மகாலட்சுமிக்கு மாலையிட்டு,
மகாலட்சுமிக்கு மாலையிட்டு முத்தமிடுவாய் பெண்ணே. வேதா
மகாலட்சுமிக்கு மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய் பெண்ணே. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய் பெண்ணே. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு திருஷ்டி கழிப்பாய் பெண்ணே. மகாலட்சுமிக்கு மாலையிட்டு திருட்டி கழிப்பாய், மாலையிட்டு திருட்டி கழிப்பாய், மாலையிட்டு திருட்டி கழிப்பாய். தகதி தகதனதாம் தகதி தகதனதாம்.
பொம்மை கையால் மாலை போட்டனால சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் பாப்பாவுக்கு. மாப்பிள்ளை வீட்டில் வரதட்சணை கேட்க மாட்டா. பெரியவா ஒரு மண்டலம் பூஜையில் வைத்து கொடுத்த பொம்மை. அவர்கள் மகா பெரியவாளுடைய அனுகிரகத்தோட, பெரிய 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 மகான்களுடைய அனுகிரகத்தோட இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக பார்க்க போகிறது நம்ம மாதம் மும்மாறி மழை பெய்யணும், ஆறு ஏரி குளங்கள் எல்லாம் நிறைய வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? நாம அம்பாளை வேண்ட வேண்டும். இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி நீங்கள் கூட தெரியும், பங்குனி மாதம் நல்ல வெயில் காலத்தில் என்ன பண்ணால் அம்மா போடும் எல்லாருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கோவிலில் போய் படுக்க வச்சிருவாங்க அம்மா போட்டவங்களை. என்ன வேப்பிலக்காரிகிட்ட படுக்க வச்சு 3 நாள் 5 நாள் ஒரு வாரம் தங்கி இருந்தால் தான் அது குறையும் படிப்படியாக. அபிஷேகம் செய்ய வேண்டும். அதனால் 2 பொம்மைகள் பால் குடம் எடுத்து ஆடுகின்றன. பால் குடமே பால் குடமே பால் குடமே பால் குடமே பஞ்சாமிர்த அபிஷேகமே.
பால்குடமே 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 பஞ்சாமிர்த அபிஷேக பால்குடமே.
பால் குடமே பால் குடமே பால் குடமே
பால்குடமே பால்குடமே பால்குடமே
பால் குடமே பஞ்சாமிர்த அபிஷேகமே.
பால்குடமே பஞ்சாமிர்த அபிஷேகமே.
அம்மனுக்கு 108 பால் குடமே
அம்மனுக்கு 108 பால்குடமே
பஞ்சாமிர்த அபிஷேகம் பன்னீர் அபிஷேகமே.
பஞ்சாமிர்த அபிஷேக பன்னீர் அபிஷேகமே.
பால் குடமே பால் குடமே பால் குடமே பால் குடமே பால் குடமே பால் குடமே.
பால்குடமே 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 பஞ்சாமிர்த அபிஷேக பால்குடமே.
அம்மா உச்சினிமா காளியம்மா எங்க முத்து மாரியம்மா,
எங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்க முத்து மாரியம்மா
தங்க மக மாரியம்மா, மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்க முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா,
எங்க முத்து மாரியம்மா
மாரியம்மா முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா, முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா, முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா, முத்து மாரியம்மா தங்க மக மாரியம்மா.
தாயே அம்மா. ஒன்னாம் கரகமடி மாரியம்மா, ரெண்டாம் கரகமடி காளியம்மா,
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே.
மூணாம் கரகமடி மாரியம்மா, மூணாம் கரகமடி காளியம்மா.
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே.
இரண்டாம் கரகமணி மாரியம்மா, நாலாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே.
நாலாம் கரகமணி மாரியம்மா, ஐந்தாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே.
அம்மா ஆறாம் கரகமணி மாரியம்மா, ஏழாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே.
அம்மா எட்டாம் கரகமணி மாரியம்மா, ஒன்பதாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே.
அம்மா ஒன்பதாம் கரகமணி மாரியம்மா, பத்தாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே.
அம்மா வெப்பிலையமே, அம்மா வெப்பிலையமே,
வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே.
வெப்பிலையமே, அம்மா வெப்பிலையா. காலத்துல கும்மி ஆட்டம் ஆடுவார்கள். இங்க பாத்தீங்களா, அனைத்து நிகழ்வுகளும் நம்ம இங்க பைரவர் நமது ஆலயத்திலே சுவாமிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அற்புதமான பாரம்பரிய கலைகள். அதனாலதான் இந்த கலைகளை எல்லாம் போற்றி வளர்த்து வந்தார்கள் அந்த காலத்திலேயே. அதனால வள்ளி கும்மி போல கும்மி ஆட்டம் எதற்காக ஆடுகின்றார்கள்? ஏன் பெண்களுக்கெல்லாம் காலாகாலத்துல கல்யாணம் ஆகணும்னாக்கா இந்த கும்மி ஆட்டம் ஆடணுமா? அந்த காலத்துல பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, தை மாசம் பொங்கல், அந்த பொங்கல்லேருந்து மூணாம் நாள் என்னது, கன்னி பொங்கல். அந்த கன்னி பொங்கல் அன்னைக்கு அந்த பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி என்ன அது அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்போடு சேர்ந்து எல்லாம் என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு வீடு போய் ஒரு பெரிய கூடையை எடுத்துக்குவாங்க. அந்த கூடையில் போய் கை தட்டி சுற்றி கும்மி ஆட்டம் ஆடி பாடுவார்கள். அவர்கள் பாடும் பொழுது அதில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு இதையெல்லாம் போடுவார்கள். இதை எடுத்துக்கொண்டு அம்பாள் காளிகாம்பாள் சன்னதிக்கு போய், இல்லை ஒரு அம்பாள் சன்னதிக்கு போய் நல்ல புது பானை, மண்பானை அதை வச்சு பொங்கலிட்டு அம்பாளுக்கு குலவையிட்டு கும்மியாட்டம் ஆடுவார்கள் அந்த காலத்தில். அந்த கும்மியாட்டத்தை நம்ம பார்ப்போம்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி பெண்ணே கும்மியடி. அம்மை சிவகாமி ஆளும் சுந்தரியை நாளும் நினைந்து நீ கும்மியடி. அம்மை சிவகாமி ஆளும் சுந்தரியை நாளும் நினைந்து நீ கும்மியடி. கோலம் போடு பெண்ணே கோலம் போடு பெண்ணே கோலம் போடு பெண்ணே கோலம் போடு. கோலம் போடு பெண்ணே கோலம் போடு பெண்ணே கோலம் போடு பெண்ணே கோலம் போடு. தென் தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
ஆமா.
தென் தமிழ்நாடென்னும் போதினிலே தேன் வந்து பாயுது காதினிலே.
போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் பிறந்த தமிழ்நாடு எங்கள் வீரம் பொதிந்த தமிழ்நாடு. வேதம் பிறந்த தமிழ்நாடு எங்கள் வீரம் பொதிந்த தமிழ்நாடு. காதல் மிகுந்த அறம் பெயர் போல் இளம் கன்னியர்கள் சூழ்ந்த தமிழ்நாடு. காதல் மிகுந்த அறம் பெயர் போல் இளம் கன்னியர்கள் சூழ்ந்த தமிழ்நாடு. தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே தானே தந்தன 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 தந்தானே தந்தானே தானே தந்தன தந்தானே தானே தந்தன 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 தந்தானே
ஆமா. தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே தான தந்தன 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 தந்தானே தத்த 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 தந்தன தந்தானே தான தந்தன தந்தன
தந்தானே தானே தந்தன தந்தானே தான தந்தன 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 தந்தானே தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே தான தந்தன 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 தந்தன.